Praise the Lord. 89ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடே உடன்படிக்கை பண்ணி என் தாசனாகிய தாவீதை நோக்கி. ஆமென். இந்த வசனத்தின் முதலாம் பகுதியிலே கூட என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடே உடன்படிக்கை பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ரட்சிக்கப்பட்ட நாம் எல்லோரோடும் கூட ஆண்டவர் ஒரு உடன்படிக்கையை பண்ணியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தின் உடன்படிக்கையானது அந்நிய பலிகளினால் நம்முடைய பாவத்திற்காக செலுத்தப்படுகிற பலியாயிருக்கிறது. ஆனால் புது உடன்படிக்கையின் பலியோ நம்மை முற்றிலுமாக பரிசுத்தமாக்கும்படி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கென்று பலியானார். அவர் பலியானது நிமித்தமே நாமும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். வேதத்திலே கூட இதை குறித்து, அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசிர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லோரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்புண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாக இருக்கிறது. ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு நம்மேல் விழ வேண்டிய ஆக்கினையை, அதாவது பனிஷ்மெண்ட்டை அவர் மீது ஏற்றுக்கொண்டு நமக்காக சிலுவையில் பலியானார். பலியானது மாத்திரமில்லாமல் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரையும் நமக்குள்ளாக கொடுத்து நம்மை அனுதினமும் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமேன். அவராலே நம்முடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்பட்டு நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமேன். இதைதான் வேதத்திலும் நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்து வருகிறவனாயும் பாவங்களை ஒரு காலும் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரேவித பலிகளை அநேக தரம் செலுத்துகிறவனாயும் நிற்பான். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தியிருக்கிறார். இதை குறித்து பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு சாட்சி சொல்கிறார். எப்படியெனில், அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களோடே பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவர்களுடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்பதை உரைத்த பின்பு, அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்கிறார். இவைகள் மன்னிக்கப்பட்டதுண்டானால் இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்படுவதில்லையே. ஆமேன். இதுவே புது உடன்படிக்கையாய் இருக்கிறது. இந்த உடன்படிக்கைக்குள்ளாக ஆண்டவராலே நாம் வந்திருக்கிறோம். எப்படி ஆண்டவர் நம்மை அழைத்தார் என்று பார்த்தோம்னா, நாம் நல்லவர்கள், ஆகையால் ஆண்டவர் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணினார் என்பது கிடையாது. நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே ஆண்டவர் நமக்கென்று பலியானார். ஆமேன். அதாவது ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார். அவர் நம்மை தெரிந்து கொண்டது நிமித்தமே நாம் இந்த உடன்படிக்கைக்குள்ளாக வந்திருக்கிறோம். இதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகிறார், பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரான் என்று. ஆமேன். இப்படி இருக்கையில் ரட்சிக்கப்பட்ட நாம் எல்லோரும் ஆண்டவரால் பிதாவினால் இழுத்து கொள்ளப்பட்டவர்கள், அதாவது அவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமேன். அவர் நம்மை கூட்டத்தோட கூட்டமாய் அழைக்கவில்லை. நாம் ஒவ்வொருவரையும் அவர் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அதாவது நான் யார் என்பது, அதாவது நாம் ஒவ்வொருவரும் யார் என்பது நம்முடைய ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். ஆமேன். ஆகையால் நாமும் இந்த நம்பிக்கையை வைத்துக்கொண்டு ஆண்டவரை நோக்கி முன் செல்வோம். அவர் நம்மை தெரிந்து கொண்டு நம்மிடத்தில் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். ஆமேன். நாம் யார் என்பது அவருக்கு நன்றாய் தெரியும். ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நான் யார் என்பது அவருக்கு தெரியவே தெரியாது என்பது கிடையாது. ரட்சிக்கப்பட்ட நாம் எல்லோரையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். காரணம், அவரே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமேன். ஆகையால் இந்த நம்பிக்கையில் நாம் முன் செல்வோம். நம்மை அழைத்த ஆண்டவர் நம்மை விட்டு விலகாமலும் நம்மை கைவிடாமலும் இருந்து என்றென்றைக்கும் காப்பார். அவரையே நம்புவோம். அவரே நம்மை என்றென்றைக்கும் நடத்துவார். அவரே நம்மை நித்தமும் நடத்தி நம்மை என்றென்றைக்கும் காப்பார். ஆமேன்.